ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சின்ன குழந்தையாட்டம் ஃபீல் பண்றேன்.
இந்த தேருக்கு வரலாறு காணாத கூட்டம்.
ரொம்ப சந்தோஷமா வந்திருக்கேன். வருஷம் ரொம்ப கூட்டம் அதிகமா இருக்கு.
இணைப்பிரியா தோழிகளா நாங்க வருவோம்.
கபாலி கபாலின்னு சொல்றதே ஒரு அற்புதம்.
தேர்ல உட்கார்ந்து வீதி வந்தாதான் எல்லாரும் பாப்பா.
இதெல்லாம் பார்க்கறதுக்கே ஒரு குடுப்பனை வேணும்.
mylapore mylapore தான்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. We are blessed.
ஒரு வாட்டி அந்த ரதத்தோட வடத்தை பிடிச்சி இழுக்கிறாளோ அவளுக்கு மறுபிறவியே கிடையாதுங்கிறது சாஸ்திரம்.
ரொம்ப சந்தோஷம், மகா உற்சவம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சின்ன குழந்தையாட்டம் ஃபீல் பண்றேன். நாங்கள் மயிலாப்பூர்காரங்க தான். ஆனால் ஒவ்வொரு தரமும் இருக்கும்போது மனசு சந்தோஷமா இருக்கு. எப்படி சொல்றதுனே தெரியல, அவ்வளோ அனுபவமா இருக்கு. அதை அதை பார்த்தா தான் புரியும், அதை அனுபவிச்சா தான் தெரியும். சுவாமியோட அனுகிரகம் எல்லாருக்கும்.
மயிலையே கையிலே கையிலேயே மயிலை. நாங்கள் வந்து mylapore ஐ விட்டு போய் பத்து வருஷம் ஆச்சு. ஆனாலும் இந்த தேருக்கு நாங்கள் வந்து ஒரு வாட்டி கூட மிஸ் பண்ண மாட்டோம். வயசானாலும் எங்களுக்கு வந்து இந்த இடத்துக்கு வந்தால், எங்களுக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு எனக்கு, இருந்தாலும் இங்கே வந்து இந்த கபாலியை பார்த்தா தான் எங்களுக்கு திருப்தி. mylapore mylapore தான்.
கபாலீஸ்வரர் சமேத கற்பகாம்பாள் கோவில் பங்குனி உற்சவம் நடந்துட்டுருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியான உற்சவம். சின்ன வயசுலேருந்தே mylapore ல இருந்துட்டு எத்தனை தரம் தேர் பார்த்தாலும் அழுக்கலை. எத்தனை தரம் இன்றைக்கி ரிஷப வாகனம் வெள்ளிக்கிழமை இன்னைக்கு ராத்திரி அவ்வளோ உடனாக இருந்தது. கபாலியோட ஆட்டம் பார்த்து காண கண்கோடி வேண்டும். அப்பேற்பட்ட க வசதியான க்ஷேத்திரம் mylapore. பேயாழ்வார் அவதரித்த க்ஷேத்திரம். அதுலேயும் இந்த கபாலீஸ்வரர் உற்சவம் நாளைக்கு அறுபத்து மூவர் அத்தனை ப தேவாரமும் திருப திருவாசகமும் பாடிய எத்தனையோ பெரிய மகான்கள்லாம் அவதரித்த ஸ்தலம் இந்த த mylapore. இங்கே மயிலை கையிலையே மயிலை, மயிலையே கையிலை. இன்னைக்கு தேருக்கு மேலே ஒசத்தியாக கபாலீஸ்வரர் உட்காந்துருக்கார் கற்பகாம்பாள் சமேதரா. அதுக்கு பின்னால் அம்பாள், அதுக்கு பின்னால் முருகர் வள்ளி தேவ சேனாபதியோட, அதுக்கப்புறம் சனீஸ்வரர். இத்தனை அவ குடும்பமே வந்து மக்களை ரட்சிக்கிறதுக்காக இங்கே mylapore ல அவதாரம் பண்ணியிருக்கு. எல்லாருக்கும் லோகக்ஷேமம், ச லோகத்தில் க்ஷேமம் உண்டாக்கி எல்லாருக்கும் மன கிளேசங்கள் எல்லாம் இந்த கபாலீஸ்வரர் தீர்க்கணும்னு வேண்டிக்கிறேன். கையிலேயே மயிலை, மயிலையே கையிலை.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு, பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. ஆனா கொஞ்சம் லேட் ஆயிடுது, வெயில் வந்துருது.
இப்போ பார்க்கறது ரொம்ப இது, இந்த கூட்டத்தெல்லாம் பார்க்கும்போது ஒரு நல்ல வைப்பு கிடைக்குதுங்க. ரொம்ப வெரி ஹாப்பி.
தேருக்கு முப்பது வருஷமாக நான் வந்துட்டுருக்கேன். ஒவ்வொரு வருஷமாக நான் வந்து நல்லா இது பார்ட்டிசிபேட் பண்ணிட்டுருக்கேன். செம்ம கூட்டம், செம்ம கூட்டம். இந்த வருஷம் தான் எக்கச்சக்க கூட்டமாக இருக்குது. நேற்று அதிகார நந்திக்கு அந்த அளவுக்கு இல்லை. இந்த தேருக்கு வரலாறு காணாத கூட்டம், சரியான கூட்டமாக இருக்குது. நல்லா பார்த்து கண் குளிர கண்ணார காத்து கழிக்கிறோம். நல்லா இருக்கு.
பிரசித்தி பெற்ற இந்த திருவிழாவுக்கு வந்திருக்கும் மக்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். சிவாய நம.
நான் ஐம்பது வருஷமா வந்துட்டு இருக்கேன். தேர் ரொம்ப கூட்டம், இப்போ விட முன்ன கூட்டம் ஜாஸ்தி. ரொம்ப அழகான கபாலீஸ்வரர் நன்னா எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணி எல்லா தேரோட்டம் எப்போ நிற்காம நடக்கணும். அதான் தேரில் உட்காந்து வீதி வந்தாதான் எல்லாரும் பாப்பா. கோவில் உள்ள சிலருக்கு வர முடியும். தேர் ஊரை சுற்றி வந்ததுன்னா எல்லாரும் பாப்பா தேரில். அதனால தேரில் ப பகவானும் எல்லாரையும் பார்ப்பார், கபாலீஸ்வரரும் எல்லாரையும் பார்ப்பார். உலக பிரசித்தி பெற்ற கோவில் கப்பா அறுபத்தி மூவர் கோ உற்சவம் உலகத்திலேயே கபாலீஸ்வரர் கோவிலில் தான் பிரசித்தி. இப்போ எல்லா கோவிலையும் நடக்கிறது. ஆனால் கபாலீஸ்வரர் தொன்று தொட்டு நடக்கிறது கபாலீஸ்வரர் கோவிலில் தான் அறுபத்தி மூவர் நடக்கிறது.
திருவிழா ரொம்ப சிறப்பாக இருக்குது. கபாலிக்கு ஈடு எதுவும் கிடையாது, கற்பகாம்பாளுக்கு ஈடு எதுவும் கிடையாது. அவர் நினைச்சாலே நமக்கு முக்தி கிடைக்கும், நோய் நொடி கிடையாது. இந்த தேரை பார்த்தா நம்ம உடத்துல உள்ள இதெல்லாமே நோய் நொடி எல்லாம் போயிடும், ஆரோக்கியமாக இருக்கும். இது எப்பயும் வருஷா வருஷம் அந்த கபாலியை பார்த்து நித்தியமே பார்த்தாலே நமக்கு ஒரு முக்தி கிடைக்கும். அண்ணாமலையார் உண்ணாம்பிகை எப்படியோ அதே மாதிரி தான் கபாலீஸ்வரன் கற்பகாம்பாளும். கையிலே மயிலே மயிலே கையிலே ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ரொம்ப சந்தோஷம். வருஷம் வருஷம் வந்துடுவோம் நாங்கள் எப்பவுமே தேருக்கு. மறுநாள் அறுபத்தி முறை வருவோம், நைட்டும் வந்து பார்ப்போம். ரொம்ப திருப்தியாக இருக்கும்.
கபாலியை கைப்பற்றுவா சுவாமி என்றைக்குமே அவளை கைவிட மாட்டா. மக்கள் எல்லோரும் கபாலியனுடைய பூரண அருள் பெற்று, கற்பகாம்பாள் சமேத கபாலீஸ்வரர் பூரண அருள் பெற்று சந்தோஷமாக மேலும் மேலும் இந்த பணி நற்பணி மக்களுடைய நற்ப உழைப்பிலையும் அவர்களுடைய சப்போர்ட்லேயும் மேலே மேலே பெருகணும். சிவமயம் எல்லோருக்கும் மங்களம் உண்டாட்டும். பொங்கும் மங்களம் எங்கும் தங்குக. சிவமயம்.
இது வந்து வருஷம் வருஷம் வர்றது தான். இது வந்து இந்த வாட்டி இன்னும் கொஞ்சம் கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவும் இருக்குது. ப்ளஸ் வந்து இது வந்து ஃபெஸ்டிவல் ரொம்ப இங்கே mylapore ரொம்ப அதிகமாக போகிற கூட்டமே இது மெயின் ஃபெஸ்டிவல் இது ஒன்றா தான் இருக்குங்க, திருவிழா மாதிரி.
தேர் பார்க்க பிரம்மாண்டமாக இருக்குது. நாங்கள் வருஷம் வருஷம் வருவோம் தேருக்கு. ம மறுநாள் அறுபத்தி மூணுக்கு வருவோம். நாங்கள் சாமியை தரிசனம் பண்ணிட்டு போவோம். காவல்துறையை சிறப்பாக பண்ணுறாங்க.
என் அப்பனை பார்க்கறது எனக்கு என்ன சந்தோஷம் தானே. என் அப்பனை பார்க்க வர்றது வருஷத்தில் ஒரு நாள் தான் பார்க்க வரோம், சந்தோஷம் தான்.
ஆ இங்க ரொம்ப விசேஷமா இருக்கும் mylapore ther. மக்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப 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 ஆனந்தமா இருக்குது. நாங்க வருஷம் வருஷம் இங்க வந்து ஐ- கபாலியோட அருள் கிடைக்கிற மாதிரி நாங்க எப்பவுமே இப்ப இணைப்பிரியா தோழிகளா நாங்க வருவோம்.
எ- எனக்கு தோழி அமைஞ்சதே கபாலி ப- ராதை இவங்க பேர். நானும் இவங்களும் ரொம்ப வருஷமாக வரோம். ரொம்ப பிரமாதமாக நடக்கும். இந்த மாதிரி எங்கேயுமே கிடைக்காது. சூப்பர். நீங்கள் எடுத்ததும் super.
Thank you, thank you.
மயிலை க கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் இன்றைக்கு தேரோட்டம். சென்னையில் உள்ள அனைத்து மக்களும் இந்த தேரோட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டு மிக மகிழ்ச்சி அடைகிறார்கள். சிவனோட அருளாலும் அம்பாளோட அருளாலும் அனைத்து மக்களும் எல்லாரும் நலமுடன் வாழ இறைவனை வேண்டுகிறேன்.
எல்லா க்ஷேத்திரத்திலையுமே ரதோத்சவம் தான் பிரதானமான உற்சவம். அதனாலதான் இத்தனை தேவதைகள் வரா. ரத்தோத்சவம் நடக்கிற காலத்துல வீட்டுல பாயச வடையோட சமைக்கணும். அது மட்டும் இல்லாம ரத்தோத்சவம் வந்து பரம மங்களத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அதனாலதான் தேரடி மஞ்சள் குங்குமம் வாங்கணும் எல்லாரும். சில பேர் மாங்கல்ய சரணம் வாங்கிப்பா. ரத்தோத்சவ தேரடி மஞ்சள் வாங்கி எல்லாருக்கும் ஸ்திரீகளுக்கெல்லாம் கொடுப்பா. இந்த தேரடி மஞ்சள் வாங்குறதுங்கிறது அவ்வளோ விசேஷம். அது வாங்கி கொடுக்கறதுனால ஆயுஷ்யம், ஆரோக்கியம், அஷ்டைஸ்வர்யம், தீர்க்க சுமங்கலியம், மனசாந்தி இத்தனையும் ஏற்படும்னு சாஸ்திரம் சொல்றது. அப்பேற்பட்ட விசேஷமான ரத்தோத்சவம் சாட்சாத் பூலோக வைகுண்டம், பூலோக கைலாசமா, பூலோக வைகுண்டமா திகழக்கூடிய இந்த மயூரேச கஷேத்திரமான மயிலாப்பூரில் இன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரொம்ப விமர்சையா நடந்துட்டு இருக்கு. சுவாமி கையில அம்போடையும் வில்லோடையும் நாணோடையும் அம்பாளோடையும் பிரம்மா சாரத்தியம் பண்ண சகல வேத நா சதுர்வேதமும் குதிரையா உட்காந்து அவ்வளவு அழகா அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா. இப்பேற்பட்ட ரதோத்சவத்தை யார் யார் ஜென்மாந்திரத்துல ஒரு வாட்டி அந்த ரதத்தோட வடத்தை பிடிச்சி இழுக்கிறாளோ அவளுக்கு மறுபிறவியே கிடையாதுங்கிறது சாஸ்திரம்.
அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோவில் பங்குனி பெருவிழா திருத்தேர் நடக்கிறது. இந்த திருத்தேர் வைபவத்தில் நம்ம திருமயிலை உழவார திருப்பணி திருக்குழு சங்கம், தேசிய ஆன்மீக சேவா அறக்கட்டளை, மயிலை சிவவாதி குழு, இந்த குழு மூலியமாக அருமையான வைபவம். இந்த நேரத்தில் ஐயா திருத்தேர் மக்கள் வெள்ளத்தில் திரு கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் தாயார், முருகர், விநாயகர், சண்டிகேஸ்வரர் ஆகிய சுவாமிகள் சிறப்பாக வந்து கொண்டிருக்கிறார். இன்று வெயில் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. மதியம் ஒரு மணி அளவில் சுவாமி புறப்பாடு திருப்பி வரும் என்று எதிர்பார்க்கிறோம். நிலைக்கு வருவதற்கு ஒரு மணி அல்லது இரண்டு மணி ஆகும். ஆகவே இந்த திருக்கோயிலில் கபாலீஸ்வரர் அருள் பெற்று அனைவரும் சிறப்பாக வாழ வேண்டும் என அனைவரும் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
ஓம் நம சிவாய, சிவாய நம. தேருக்கு இங்கே எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அனைவரும் வந்து சிவநாமத்தை சொல்லி கபாலீஸ்வரர் மாரி உண்மையான தெய்வம் இந்த உலகத்துல இருக்குமான்னு எனக்கு தெரியல. கபாலீஸ்வரர் தான் இங்க மெயின். அதனால எல்லாரும் வாங்க, சிவன் அருள் பெறுங்க. ஓம் நம சிவாய, சிவாய நம.
வீர கணபதி நமோ நமோ, விஜய கணபதி நமோ நமோ, விஜய கணபதி நமோ நமோ, உச்சிஷ்ட கணபதி நமோ நமோ, உச்சிஷ்ட கணபதி நமோ நமோ, ஜெய ஜெய கணபதி நமோ நமோ.
எனக்கு தெரிஞ்சு அறுபது வருஷமாக நான் பார்த்துட்டு இருக்கேன் இந்த தேரை. mylapore ல தான் இருக்கேன், அறுபது வருஷமாக இங்கே இருக்கேன் நான். எனக்கு இப்போ அறுபத்தெட்டு வயசு ஆகுது. அறுபது வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த ther வந்து அவ்வளோ விசேஷம். ther நாளைக்கு அறுபத்தி மூணு மட்டும் mylapore ல எங்கே இருக்கிற ஜனங்களும் இங்கே வந்து பார்த்துட்டு போகும். பெரிய இது இது இப்போ கபாலீஸ்வரர் கோயிலுன்றது ஒரு பெரிய இது. அதனால் எல்லாரும் வந்து பார்த்துட்டு போகிறது ரொம்ப சந்தோஷம்.
We are very blessed to come to Mylapore and uh, worship uh, Shiva and Parvati. Thank you so much.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. We are blessed blessed to see all these.
ஹாப்பியா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு.
mylapore கோயிலில் திருவிழா வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற திருவிழா. அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய புறப்பாடு எப்பவுமே வருஷம் வருஷம் நடக்கும். ரொம்பவும் பிரசித்தி பெற்ற திருவிழா இது. ஆன்மீக ப- அதாவது சிவ சிவாச்சாரியர்கள் மட்டும் சிவ இதில் இருக்கவங்க எல்லாருமே வந்து ரொம்ப அழகாக வந்து வ- வருஷம் ஒவ்வொரு வருஷமும் நல்லா நிறைய செய்வாங்க.
ரொம்ப விசேஷமான ஒரு திருவிழா. தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமையான ஒரு திருவிழா இது.
ஆ mylapore ஃபெஸ்டிவல் வந்து ரொம்ப ப்ர ஃபேமஸான ஃபெஸ்டிவலு. இந்த mylapore ல நான் இருக்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன்.
நால்வர் போற்றாலே உயிர் துணையே. பூமியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திரு வாத ஊரார் திருத்தாள்கள் போற்றி போற்றி. சம்பந்த பெருமான் இத்தலத்தில் பூம்பாவை என்ற செட்டி பெண்ணை நாகம் தீண்டி இறந்த பெண்ணை உயிர்ப்பித்து கொடுத்தார். இந்த பங்குனி பிரம்மோற்சவம் மிக வெகு விமர்சையாக நடக்கும். அதிலும் ther திருவிழாவும் அங்கம் பூம்பாவை உயிர்ப்பித்தல் நிகழ்ச்சியும் நாளை அறுபத்தி மூவர் தேர் ther திருவிழாவும் மிக பிரபல வெகு விமர்சையாக நடக்கும்.
சூப்பரா இருக்கு ஐயா. இது வருஷம் வருஷம் வரதுன்னு ஐயா, இதெல்லாம் கேட்கணுமா? இதெல்லாம் எங்க இருந்து நாங்க வரோம் எங்க இதுக்கு. கபாலி கபாலி
ரொம்ப சந்தோஷமா வந்திருக்கேன். வருஷம் ரொம்ப கூட்டம் அதிகமா இருக்கு. ஆனா ஜாலியா இருக்கு, என்ஜாய் பண்றோம். நேரம் கடந்து போகுது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஹாப்பி,
ரொம்ப ஹாப்பியா இருக்குது. ஜாலியா என்ஜாய் பண்ணதுக்காக தான் வந்திருக்கோம்.
அமோகமா இருக்கு. அவரை பார்க்க தான் இவ்வளோ தூரத்துல இருந்து வந்திருக்கிறோம். நாளைக்கு சபரிமலைக்கு போறேன், இன்னைக்கு ஐயனை பார்த்துட்டு போகலான்னு அவ்வளோ தூரத்துல இருந்து வந்திருக்கிறோம். பார்க்க வருஷம் வருஷம் வரோம் நாங்கள். இதெல்லாம் பெரிய அற்புதமான காட்சி. இதெல்லாம் பார்க்கறதுக்கே ஒரு குடுப்பனை வேணும். மயிலையே கையிலன்றாங்கல்ல, வருஷம் வருஷம் வந்துன்னு இருக்கிறோம்.
பேர் என்ன சார், நம்ம ஊரில் எப்பவுமே ஃபஸ்ட் கிளாஸ் உற்சவம் சார் இது. கபாலி கற்பகம்பால்னாலே ஒரு பங்குனி மாதம் உற்சவம்னாலே எங்களுக்கு அது எங்களுக்கெல்லாம் ஒரு நம்ம வீட்டு ஃபேமிலியில் ஒரு ஃபங்க்ஷன் எப்படியோ அந்த மாதிரி ஃபங்க்ஷன் அது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுவோம். கபாலி கற்பகம்பால் தான் லோகக்ஷேமத்துக்கு இது எல்லாமே பண்ணுறது. நாங்கள் இதுதான் எல்லாமே எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும். எல்லாரும் எல்லா விதத்துலேயும் வளத்துலேயும் நலத்துலேயும் தீர்த்தம் எல்லாத்துலேயும் சௌக்கியமாக இருக்கணும். யாரும் கஷ்டப்படக்கூடாது. அதனால் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். கபாலி கற்பகம்பாளுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் வேணும்.
எந்த ஊர்லேருந்தோலாம் இங்கேருந்து வந்து தரிசனம் பண்ண வருவாங்க. அது தேரும் அறுபத்தி மூணும் இந்த ரொம்ப பிரசித்தம். ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் பத்து நாளும் விசேஷம்தான். இந்த தேரும் அறுபத்தி மூணு வந்து எல் எல்லா ஊர்லேருந்தும் ஜனங்க இங்கே வருவாங்க. உப்புக்கல் மிளகுலாம் போடுறது, இதெல்லாம் அன்னதானம் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப இந்த ரெண்டு நாளில் ரொம்ப நடக்கும். எல்லாம் லோக சேமமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்.
நான் சின்ன வயசுலேருந்து இதுவரை நான் பார்த்துன்னு வரேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கபாலி ஒரு ஒரு திருவிழாவும் நான் மறக்காத கண்டிப்பாக பார்த்துவேன். இந்த மக்களுங்க பார்த்து ரொம்ப பொதுமக்கள் எல்லாம் பார்த்து பயனடைட்டோம். இந்த கபாலி சொல்லணும்னா சொல்லினே போகலாம். தேர் இழுக்கிறதுக்கோசம் வந்திருக்கிறேன். சாமியை பார்த்துட்டு இது பண்ண. என் பேர் பாண்டியன், திருவல்லிக்கேணியில் தான் இருக்கிறேன். இங்கே நான் கடை வச்சுக்கிறேன். நல்லபடியாக சாமி பார்த்தோம். சாமி தரிசனம்.
பார்க்கறது கபாலீஸ்வரர் வந்து நல்லா திருக்கோயில் நல்லா இருக்கு. தேர் இந்த வருஷம் என்ன எதிர் வருஷம் பார்க்காம இன்னைக்கு நல்லா கூட்டம் இருக்கு. சுவாமியோட அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கும். எல்லாரும் நல்லா இருக்கணும். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
மயிலாப்பூர்லேயே இதுதான் உங்களுக்கு கபாலி கபாலின்னு சொல்கிறதே ஒரு அற்புதம். நாங்கள் ரொம்ப வருஷமாக இருக்கோம், முப்பது வருஷமாக எங்கள் பக்கம் தான் இருக்கோம், தவறவே மாட்டோம்.
ஒவ்வொரு வருஷமும் நான் ரெண்டு பேருமே தவற மாட்டோம், வந்துட்டே இருப்போம். இப்போ மூவ் ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இப்படி வரும். எங்களுக்கு இதுதான் கபாலி தான். கபாலி கபாலி கபாலி.
கபாலீஸ்வரர் கோயில் திரு ther thiruvizha மிக நலமாக நடக்கின்றது. எல்லா பக்தரும் கூடியிருக்கார்கள். கபாலீஸ்வரர் வாழ்க! கபாலி கபாலி கபாலி.